ஆண்டு தந்து விட்டார், எல்லாம் புதிதாய் மாற்றிவிட்டார். கர்த்தர் தந்த வாக்குகளை இந்த ஆண்டில் சுதந்தரிப்போம். புதிய ஆண்டு தந்து விட்டார், எல்லாம் புதிதாய் மாற்றிவிட்டார். கர்த்தர் தந்த வாக்குகளை இந்த ஆண்டில் சுதந்தரிப்போம். எதிராய் வந்த சத்துரு.
நான் ஒரு சேனைக்குள்ள பாய்ந்து செல்வேன். நாட்கள்ல ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே நான் சொல்லுகிற காரியம் எனக்கு அப்படியே நடக்க வேண்டும். ஆமென். அறிக்கை செய்யுங்க, உங்க வாயினாலே அறிக்கை செய்யுங்க, அது அப்படியே நடக்கும். இன்னைக்கு ஒரு காரியத்தை புரிஞ்சு கொள்ளுங்க, உங்க வாயில எந்த ஒரு நெகட்டிவான காரியம் வரக்கூடாது. ஆமென். நல்லா புரிஞ்சுக்கோங்க, எந்த விதத்துல உங்க வாயில நெகட்டிவே வரக்கூடாது. நிறைய பேர் எப்ப பார்த்தா இல்லை, எனக்கு இல்லை, என் பிள்ளைக்கு இல்லை, என் குடும்பத்திற்கு இல்லை, இல்லை என்ற வார்த்தை எப்பொழுதுமே சொல்லாதீங்க. நெகட்டிவா சொல்லாதீங்க. நான் திரளாய் பெருகுவேன். இப்படி சொல்லுங்க, நான் திரளாய் பெருகுவேன், வலது புறத்திலும் இடது புறத்திலும் இடம் கொண்டு பெருகுவேன். நான் நினைத்த காரியத்தை என் தேவன் எனக்கு வாய்க்க பண்ணுவார். நான் கடன் வாங்குவதில்லை, என் தேவன் என்னை கொடுக்க செய்வார். நான் இப்படியே இருக்க போவதில்லை, நான் எழும்பி நிற்பேன், கர்த்தருக்கு சாட்சியாய் நிற்பேன். ஆமென். எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? ஹல்லேலூயா. நான் எழும்பி நிற்பேன், கர்த்தருக்கு சாட்சியாய் நிற்பேன். ஆமென். Praise the Lord. ஹல்லேலூயா. உன்னோடு கூட இருப்பவர்கள் எல்லாம் சொல்லுவாங்க, இது சரிப்பட்டு வராது. எப்படி இது சரிப்பட்டு வராது என்று ஆயிரம் கருத்துக்கள் சொல்லலாம். எப்படி ஆயிரம் கருத்துக்கள் உன்னோடு கூட இருப்பவர்கள் சொல்வார்கள், இது சரிப்பட்டு வராது, இது முடியாது என்று ஆயிரம் பேர் சொல்வார்கள், ஆயிரம் கருத்துக்கள் சொல்வார்கள், ஆயிரம் அனுபவங்கள் சொல்வார்கள். ஆனாலும் நீங்க அதை பற்றி பேசாதீர்கள், ஆனாலும் நீங்க அந்த தோல்வியை பற்றி பேசாதீர்கள். ஆமென். என் தெய்வம் எப்போதும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணுகிறது என்று பேசுங்கள். Praise the Lord. ஹல்லேலூயா. எனக்கு ஒன்றுமே இல்லை என்று சொல்லாதீர்கள், எனக்கு ஒன்றொன்றாக என் தெய்வம் எனக்கு கொடுப்பார் என்று சொல்லுங்கள். கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சியடையேன். அவர் என்னை புல்லுள்ள இடங்களிலே மேய்ப்பார், அமர்ந்த தண்ணீரிலே என்னை கொண்டு போய் விடுவார். நான் மரண பரலின் பள்ளத்தாக்கில் நடந்தால் பொல்லாப்புக்கு பயப்படேன். தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர், நீர் என்னோடு கூட இருந்து நீ செய்கிற காரியம் பயங்கரமானதாக இருக்கும், நீ செய்கிற காரியம் அதிசயமானதாக இருக்கும், நீ செய்கிற காரியம் அற்புதமானதாக இருக்கும், நீ செய்கிற காரியம் புத்தி கெட்டாத காரியமாக இருக்கும், நீ செய்கிற காரியம் கிரகிக்க முடியாத அற்புதங்களை என் தேவன் செய்கிறவராக இருக்கும். ஆமென். இந்த புது வருடத்துல ஆமென் ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே நீ இப்படிப்பட்ட காரியத்தை என் வாழ்க்கையில நீ செய்ய வேண்டும் ஆண்டவரே. Praise the Lord. இந்த வருடத்துல அடுத்து எப்படி போகணுமா? தாழ்மையோடு கூட போக வேண்டுமா? 2025ல எப்படி போக வேண்டும்? தாழ்மையோடு கூட போக வேண்டும். ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க. வேதத்திலே பார்க்கிறோம், சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்தவர். இந்த நாட்களே நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நம்ம எங்க இருந்தோம்? புழுதியிலே இருந்தோம், ஒன்றுக்கும் உதவாத இடத்திலே இருந்தோம், எங்கோ அலைந்து கொண்டிருந்தோம், எங்கோ வாழ்ந்து கொண்டிருந்தோம். இந்த இடத்துல இன்னைக்கு ஆண்டவர் நம்மளை ஒரு ஸ்தானத்தை கொடுத்திருக்கிறார், ஒரு தகுதியை நமக்கு கொடுத்திருக்கிறார். அப்படிதானே விஜய்? ஆமென். ஒரு காரியத்தை, ஒரு நன்மையான காரியத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். அதற்கு நம்ம இந்த வருஷத்துல 2025 வருஷத்துல நம்ம என்ன நன்றியோடு கூட போக வேண்டும். ஆமென். ஆண்டவரே, என்னை இதுவரை நடத்தியதற்கு நன்றி அப்பா, என்னை காப்பாற்றியதற்கு நன்றி, என்னை போஷித்ததற்கு நன்றி ஆண்டவரே. கொடுமையான உலகத்திலே, இந்த மோசமான உலகத்திலே என் பிள்ளைகளை பார்த்துக் கொண்டீரே, உமக்கு நன்றி ஆண்டவரே என்று சொல்லு. ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே, ஒவ்வொன்றாக நினைத்து என் இருதயம் மகிழ்கிறது அப்பா, ஒவ்வொன்றாக நினைத்து என் இருதயம் உமக்காக நன்றி சொல்கிறது அப்பா. என் கூட இருந்தவங்க, என் கூட சாப்பிட்டவங்க இந்த நாட்களில் என்னோடு கூட இல்லை, எனக்கு ஜீவனை கொடுத்தீரே, மனதார நன்றி ஆண்டவரே. அல்லேலூயா. மனதார நன்றி. இப்படிப்பட்ட காரியங்களோடு கூட நீங்க புது வருஷத்துல நுழையும் பொழுது நிச்சயமாய் ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை செய்ய வல்லவராய் இருக்கிறார். ஆமென். இந்த நாட்கள்ல பாருங்க, உங்கள் மேல் பொறாமைப்பட்டு, ஆமென், உங்கள் மேல் பொறாமைப்பட்டு, உங்கள் மேல் எரிச்சல் பட்டு, உங்கள் விழுகையை எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கிறார்கள். எப்படி அப்படிதானே செய்யறேன்? உங்க மேல் பொறாமைப்பட்டு, உங்கள் மேல ஆமென் எரிச்சல் பட்டு, உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய விழுகையை எதிர்பார்த்து கொண்டிருக்கிற அநேகராக இருக்கிறார். அப்படிப்பட்டவர்கள் முன்பாக என் தேவன் உங்களுடைய விழுகையை அல்ல, ஆமென், உங்களுடைய அழுகையை அல்ல, நன்றாக கவனிங்க, உங்களுடைய விழுகையை அல்ல, உங்களுடைய வீழ்ச்சி அல்ல, உங்களுடைய தலை நிமிர பண்ணுகிறதை அந்த ஜனங்கள் பார்க்கும்படியாக என் தேவன் செய்கிற காரியம் மிக பயங்கரமானதாக இருக்கும். ஆமென். என் தேவன் செய்கிற காரியம் அதி பயங்கரமானதாக இருக்கும். என் தேவன் செய்கிற காரியம் உங்களுக்கு நன்மையானதாக இருக்கும். Praise the Lord. Hallelujah. உன்னால முடியாது, உன் குடும்பத்துல செட் ஆக முடவன் கொம்பு தேனுக்கு ஆசைப்படுகிறது போல நீ ஆசைப்பட்டுக் கொண்டிருக்கிறார். இப்படி சொல்லுவாங்க பழமொழி வேற. உடனே முடவன் கொம்பு தேனுக்கு ஆசைப்படுகிறது போல நீ ஆசைப்பட்டுக் கொண்டிருக்கிறாய் என்று சொல்லி இந்த நாட்களிலே குறைவாய் உன்னை மதிப்பிட்டவர்கள் மத்தியில், நன்றாய் கவனிக்கிறேன், குறைவாய் மதிப்பிட்டவர்கள் மத்தியில் குறைவாய் உன்னை மதிப்பிட்டுக் கொண்டிருக்கலாம் சிலர். ஆமென். உன்னுடைய ஆமென், நீ எல்லாம் செட் ஆக மாட்டேன், இவெல்லாம் பெரிய ஆளா மாற மாட்டான் என்று குறைவாய் நினைத்துக் கொண்டிருக்கிற மத்தியில என் தேவன் நிறைவாய் வைக்கிறவராய் இருக்கிறார். ஆமென். அதுதான் தேவன் செய்கிற காரியம், அதுதான் தேவன் செய்கிற பயங்கரமான காரியம். ஹல்லேலூயா. இந்த 2025 வருஷத்துல அவருடைய கரம் உங்களோடு கூட இருப்பதை பார்க்க போறீங்க. Praise the Lord. ஆமென் சொல்லுங்க. 2025 வருஷத்துல அவருடைய கரம் உங்களோடு கூட இருப்பதை பார்க்க போறீங்க. அவருடைய கரம் உங்களை நடத்துவதை பார்க்க போறீங்க. அவருடைய கரம் உங்களை போஷிப்பதை பார்க்க போறீங்க. அவருடைய கரம் அதிசயமான காரியங்களை செய்ய போகிறதை நீங்க பார்க்க போறீங்க. இஸ்ரவேல் ஜனங்கள் அவருடைய கரத்தை கண்டார்கள். ஆமென். பார்வோன் கண்டவர் சொன்னான், இது ஆமென் தேவனுடைய விரல் என்று சொன்னான். ஹல்லேலூயா. இந்த நாட்களில் உங்களை பார்க்கிறவர்கள் சொல்ல போறாரு, இது தேவனுடைய விரல். ஆமென். இது தேவனுடைய கரம், தேவனுடைய நன்மையான கரம் இவர்கள் குடும்பத்தின் மேல் இருக்கிறது. தேவனுடைய ஆசீர்வாதமான கரம் இவர்கள் மேலே இருக்கிறது. ஆமென் என்று சொல்லும்படியான தேவன் பெரிய காரியங்களை, பயங்கரமான காரியங்களை என் தேவன் செய்ய வல்லவராய் இருக்கிறார். ஆமென். கர்த்தரை தேடியவர்களுக்கு தேவன் செய்கிற காரியம் நன்மையா இருக்கும். அதே நேரத்தில் கர்த்தரை விரோதிக்கிறவர்கள், உன்னை விரோதிக்கிறவர்கள், கர்த்தரை ஆராதிக்கிற பிள்ளைகளை விரோதிக்கிறவர்கள் தேவன் செய்கிற காரியம் ஆமென் பயங்கரமானதாக இருக்கும். ஆமென்.
இங்க பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தேவன் மேகஸ்தம்பத்தை அனுப்பினார், அவன் வெளிச்சத்தை கொடுத்தார். அதே தெய்வம் அவன் எகிப்திய ஜனங்களுக்கு காரிருளை உண்டாக்கினார். ஆமென். காரிருளை உண்டாக்கினார். 2025 எப்படி இருக்கு என்று தெரியாது. ஆமென். 2025 எப்படி இருக்கு என்று தெரியாது. ஆனால் கர்த்தரை தேடியவர்களுக்கு என் தேவன் பகலிலே மேகஸ்தம்பமாயிருப்பார். ஆமென். பகலிலே மேகஸ்தம்பமாயிருப்பார். ஆமென். அப்படி என்றால் என்ன அர்த்தம்? பகலிலே மேகஸ்தம்பம் என்றால் என்ன அர்த்தம்? இந்த நாட்களிலே உலகத்திலே போர்கள் நடந்தால், பிரச்சனைகள் வந்தால், ஆமென், என்ன காரியம் நடந்தால் கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு என் தேவன் நிழலாயிருப்பார். ஆமென். அது ஒன்றுமே அணுகாது. ஹல்லேலூயா. நாட்களிலே ஆண்டவர் சொல்கிறார், காரிருள் தேசங்களை மூடும், ஆனாலும் கர்த்தர் உன்மேலே உதிப்பார். ஹல்லேலூயா. இந்த நாட்களிலே ஆண்டவர் சொல்கிறார், கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போய் கடந்து போகிறவராயிருக்கிறார். யார் கடந்து போகிறார்? இயேசு தாமே உனக்கு முன்பாக கடந்து போகிறவராயிருக்கிறார். ஆமென். தெய்வம் உன்னோடு கூட இருக்க வேண்டும் என்று சொன்னால் அவர் செய்கிற காரியம் உனக்கு முன்பாக போய் அவர் கடந்து போகிறவர். அவர் போய் உனக்கு முன்னே போய் கோணலானவை செவையாக்குவார். ஆமென். எல்லாரும் ஆமென். நீங்கள் கண்டிராத பெரிய காரியத்தை என் தேவன் செய்ய வல்லவராயிருக்கிறார். எல்லாரும் சொல்லுங்க, 2025 வருஷத்துல கர்த்தர் என்னை ஆசீர்வதிக்க போகிறார். எல்லாம் சொல்லுங்க, 2025 வருஷத்துல கர்த்தர் என் கையை ஆசீர்வதிக்க போகிறார். என் கையில் இருக்கிற எல்லா காரியங்களும் ஆசீர்வதிக்க போகிறது. ஆமென். என் கையில் இருக்கிற பொத்தல் மாறப்போகிறது. எல்லாம் சொல்லுங்க, என்ன மாறப்போகுது? பொத்தல் மாறப்போகுது. எல்லாம் சொல்லுங்க, என்ன மாறப்போகுது? பொத்தல் மாறப்போகுது. பொத்தல்லாம் தெரியுமா? ஆமென். தெரியல டீச்சர், பொத்தல் தெரியலையா? என்னண்ணே? ஓட்டை. கையில ஓட்டை பாருங்க, பல ஆயிரங்கள் இருக்கும். எப்படி போகணும் என்னன்னு தெரியாது. ஆமென். பாருங்க, 15,000 இருந்தாலும் 8,000 எப்படி போகணும்னு தெரியாது. பொத்தலா மாறி போயிடும். பிரைஸ்லாம். ஆமென். பாருங்க, ரூபா வரும் அப்படியே சொல்லுவாங்க, இவ்வளவு ரூபா வச்சிருந்தேன் எங்க வச்சிருந்தேன்னு தெரியல. உட்காந்து கணக்கை போட்டு பார்த்தா ஒன்றும் செட் ஆகாது. ஆமென். இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, ரெண்டு பேரும் உட்காந்து முடிச்சிருந்து கணவன் மனைவி உட்காந்து டோட்டல் போட்டு டோட்டல் போட்டு பார்க்க வேண்டியதான். அப்படிதான் பிரைஸ்லாம் செட்டே ஆகாது. ஆண்டவர் சொல்கிறார், பொத்தலை மாற்ற போகிறார் என் ஆண்டவராய் இயேசு. அதான் ஆண்டவர் செய்யற காரியம், பயங்கரமான காரியம். அப்படிதானே? பயங்கரமான காரியம். அப்படிதானே பிரதர் ராஜேந்திர பிரதர் ஒரு அக்கௌண்ட்ஸ்ல இருக்கிற அவருக்கு தெரியும். பிரைஸ்லா. இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, உன் அக்கௌண்ட்ஸை எல்லாம் என் தேவன்கிட்ட கொடுத்துருங்க. ஹல்லேலூயா. ஆமா, அக்கௌண்ட்ஸ் எல்லாம் debit the receiver, credit the giver. ஆமென். அவர் கிரெடிட்டா இருப்பார், அவர் கொடுக்கிறவராக இருக்கிறார். அப்படிதானே விஜய்? ஆமென். Credit the giver. Amen. Giver நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. ஆமென். நீங்க வந்து ரிசீவர், பெற்றுக்கொள்கிறவர்களாக இருக்க போறீங்க. ஹல்லேலூயா. பிரைஸ் லார்ட். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போறார்.